அருமை அருமை அருமை. எவன்டா இடியப்பம் முடிய பேப்ப மயனே, என்ன இடியப்பம் நொப்பத்தா விட்டு நக்குன இடியப்பம். இந்த சைடில் இருக்க ஆளு தயவு செய்து அங்கிட்டு போய் உட்காருங்க, இல்லை பாக்ஸ் கூட தூக்கிட்டு போய் வித்துரு. சைடில் இருக்க எங்க அண்ணன் தம்பியெல்லாம். ஆமா, இந்த கம்பு எது கட்டி வச்சிருக்கே? இந்த கம்புக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லையாடா. தயவு செய்து மை செட்டுக்கு இடையூறு பண்ணாதீங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான்டா எத்து பல்லு முண்டை. அவங்க ட்ரெஸ் மயிர பாரு, பெரிய கேரம் போர்டு பிளேயரு, செஸ் போர்டு ஓடா மொட்டு முண்டை. தயவு செய்து சைடில் இருக்க ஆளுங்கிட்ட வந்து உட்காந்துருங்க. லேடிஸ், உங்க வீட்டுக்காரங்க நிக்கிறாரா? சாணியை தொலைச்சிட்டு வெதர்ல அடிச்சிரு. தயவு செய்து ஜெயிலில் இருக்கவங்க வந்து உட்காருங்க, இடம் கிடக்கு. ஏன்னா அந்த நாடகமே திகுடுமுகான நாடகம். இந்த நாடகம் என்ன நாடகம்னு எனக்கே தெரியாது.
என்னன்னே சொல்றீங்க?
கருப்பு சாமியெல்லாம் அருவாளை ஏறுவாங்க, எலும்பு சம்பளத்தை கடிப்பாங்க, சேவை சண்டையெல்லாம் நடக்கும்.
சரி.
ஆமா, நிர்வாணமெல்லாம் அவன் ஓடுவேன். அவன் தான் கரடி தாய்த்து வாங்க அப்போ வாப்பு. பச்சை துண்டு என்றால் விவசாயம். எங்க விவசாயம் பார்க்க போறீங்கன்னா சிடி பிடிஓ தோப்பு. Ready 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 sir. Sir வெக்கோ வை தம்பி, சிரிச்சுட்டே இருக்கக்கூடாது. My set operate பண்ற வேலை மட்டும் பாரு. அண்ணா நல்லா திருகிறானே, நைஸா ப்ரோ. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ. ஹலோ ஹலோ, கூப்பிட்டா கருப்பே வருவானா? வருவேன். கழனி வாசல்ல கருப்பேன் கட்டாயம் வருவேன். அன்னை தந்தை தான் வணங்கி அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம். பெரும்படுகு முத்திரையும் அமிச்சத்துல பிறந்துட்ட எங்க பாட்டங்க உள்ள நாளையில
ஓடோடி வா.
கட்டி காத்த என் பெரிய கருப்பு, நீ மக்களை காக்க இருக்கையா?
டேய்
இல்ல எங்க பாட்டே மாறோட நீ இடுகாடு போயிட்டியாடா? என்ன நினைக்குது இந்த கழனிவாச குளங்காக்க வந்த பெரிய கருப்பு என்ன நினைக்கிறாரு? நீ ஆரடி வெங்கடா, என் கருப்பே ஆரடி வெங்க, என் கோபுர கலகமே, என் கருப்பே குதிவோடு ரட்ட கதவுடா.
டேய் ஓடோடி வாடா.
அந்த பதினெட்டு லாடர்களையே நீ படிக்கட்டாக்குனதுனால உனக்கு பதினெட்டாம் படியான பேரு வச்சா
ம் ஓடோடி வாடா கருப்பா. டேய்
கச்ச கணக்குதான். வாடா ரோசாக்கார தங்கம், கருப்பே நீ வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா.
ம் ஓடோடி
உன்னைய எதுக்கிற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயு முடா கருப்பு. அன்னை தந்ததான் வணங்கி கருப்பு.
அன்னை தன்னை நான் வணங்கி ஓடோடி வர கருப்பு.
அன்னை தந்ததான் வணங்கி கழனி வாச அருமை வணங்கி என் ரோஜாக்கார தங்கமுடா நீ ஆடுனா ஊரு தாங்குமா? உன்னை எதுக்கிற எதிரிக்கு
ஓடோடி வர
வாழ பொறுக்குமான கர்ப்ப.
அன்னை தந்தை நான் வணங்கி அன்னை தந்தை நான் வணங்கி அட அன்னை தந்தை நான் வணங்கி நான் வணங்கி ஓடோடி
மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியலப்பு. நீ பொல்லா போய ஜாமினா.
மலையாள நாட்டிலதான் உன்னை கொண்டு போக முடியலடா, கொண்டு போக முடியலடா முடியலடா.
மலையாள நாட்டில பேக்கருப்பு சந்தன கருப்பு தெற்கு மரத்தில செஞ்சகரவுடா.
ஓடோடி வர
எங்க பதினெட்டாம் படி வளர்த்த உன் தங்கச்சி கூண்டு கிளிய உன் தங்கச்சி ராக்காயி காளியத்தான் மாரியத்தான்னு பேரு வச்ச உன் தங்கச்சிய காணாமுடா.
கும்பிட்டு அழைக்கிறோமே ஓடி வர வேணுமடா, நீ ஓடி வர வேணுமடா வேணுமடா.
ஆளுயர விச்சருவா எல எல பிரபு ஆளுயர விச்சருவா அசையாது முடியருவா.
ஆமா
இந்த சிவகங்கை சீமையில கழனி வாச பெரிய கருப்பு.
அது இறவி தருவாங்க உனக்கு அசஞ்சாடும் புடியருவாடா, அசஞ்சாடும் புடியருவா புடியருவா கருப்பு. ம்
ஆளுயர விச்சருவா அசையாது முடியருவா உனக்கு அசையா மேல மட கம்மாயடா பாண்டியே என் பாண்டி முனி. எந்த சாமி பின்தொடர்ந்தாலே அவன் இடவழியில விட்டு மாறுமுடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விடமாட்ட பாண்டி.
ஓடி வர ஓடி வர வேணுமடா, நீ ஆடி வர வேணுமடா, நீ ஆடி வர வேணுமடா வேணுமடா.
மேல மட கம்மாயடா இந்த ஒரு விளையாட்டம் நிறுத்தா ஒரு நீச்சல் போட்டிதான் வாடியா.
ஏலமாட கம்மாயா அதை விட்டு வரணுமடா, நீ கம்மாய் விட்டு வரணுமடா பாண்டியா.
சுருட்டு வாட அடிக்கிறப்ப காரைக்குடி சீமையில
ஆமா
ஏ பாண்டி நீ குடிச்ச சுருட்டு வாட அடிக்கிறடா பாண்டிய.
சுருட்டு வாட அடிக்குதடா காரைக்குடி சீமையில, அட காரைக்குடி சீமையில சீமையில.
ஒத்த காலு ஜப்பானியா அவனுக்கு ஒரு காலு நொட்டியாடா, அவன் ஆடு மேய்க்கிற கிழட்டு போயாடா. ஏ நொண்டி போடாடா.
ஒத்த காடு ஜப்பானியா நீ ஓடி வர வேணுமடா, நீ ஆடி வர வேணுமடா, நீ வேணுமடா.
ஒத்த காலு ஜப்பானியா ஒரு காலு நொட்டியாடா, உனக்கு ஒரு காலு நொட்டியாடா. படுத்தது கணங்கடியா யஜாமி
ஒத்த காடு ஜப்பானியா உனக்கு ஒரு காடு நொண்டியடா, ஒரு காடு நொண்டியடா உண்டியடா.
கண்ணு கம்மாயாடா. ஆறு கிழமை இருபத்தோரு வருஷம் இவன் பேரு ஊரா பேரு வாங்க வச்சேன்.
ஒரே
கள்ளிச்சரி கம்மாயாடா பொண்ணா போயா சாமியாடா என் முனியாண்டி கிழட்டு போய படுத்துட்டியாடா.
கள்ளிச்சேரி கம்மாயாடா ஆடி வர வேணுமடா, நீ ஓடி வர வேணுமடா வேணுமடா.
மூணடி ஊத்து தண்ணியே முனியாண்டி, மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலடா என் கலிஜேரி சீமாயில
ஆமா
பிறகர படுக்கடா முடியாண்டியே.
மூணு ஏற ஊத்து தண்ணி உனக்கு, மூணு ஏற ஊத்து தண்ணி, மூணு அடி ஊத்து தண்ணி ஊத்து தண்ணி.
ஊரு விரட்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையே ஆயிருச்சு இச்சு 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 இச்சு.
ஆமா ஊரு விரண்டிருச்சு ஒற்றுமை ஆயிருச்சு, உள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு ஆயிருச்சு.
நாடு விரட்டிருச்சு என் மாமா
ஏ நாடு தருச்சு ஏ மாமா.
நம்ம சாமி ஊர ஒண்ணு சேர்ந்து ஏழல மாமா ஓடு ஏலோ
ஏ நம்மா ஏலேலோ ஏலே ஏலேலோ ஏலே நம்மா ஏலேலோ
ஏலோ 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 மாமா ஏலோ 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 மாமா ஏலோ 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 மாமா ஏலோ.
ஏலே நம்மா ஏலேலோ ஏலே நம்மா ஏலேலோ.
கருப்பு கருப்பு கூட வாடா. அந்த வீட்டுல போய் படுத்துருச்சு, புரிச்சு இங்க தேடி அவன் இங்க படுத்துட்டான்.
சி கே புரமோட்டர் சார்பாக ரூபாய் இரநூத்தொண்டு. ஆரம்பத்திலே இரநூறுவா கொடுத்தா வழங்குமா? யார் பார்த்த வேலை? பரியவயல் என் தம்பி சிவகுரு. அவ்வளோ பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு முண்டை இரநூறுவா தரையா என்னடா? தாள கலைஞருக்கு இந்தா புடி. எனக்கு அவன் ஐயாயிரம் குறைஞ்சு தர மாட்டேன். தம்பி இடியப்பம் சொன்னா சூத்தரிச்சு போவேன். ஆனா கருப்பனுக்கே இடியப்பம் அவிச்சான் பாடுறான், அவன் தான்டா டிரைவர். உட்காருங்க தம்பி, உட்காருங்கப்பா. அவன் டான்ஸ் மாஸ்டரா? அவன் மண்டே சிக்க எடுத்திருக்கானடா. பேரன்பு கொண்டு எல்லாரும் அமைதியா இருங்க, நாடகம் ஸ்டார்ட் பண்ண போறேன். பேரன்பு கொண்டு என் உயிரில மேலான பிறந்த தாயினுடைய வயிறு வேற வேற இருந்தாலும் ஓடுகின்ற ரத்தமும் இருக்கக்கூடிய வீரமும் பாசமும் ஒன்றுதான். அத்தனை தமிழ் உறவுகளும் ஆண் சிங்கங்கள் அத்தனை பேருமே தமிழ் உறவுகள் கிடையாது. கேப்டன் விஜயகாந்தா நினைக்கிறேன் ஆம்பளையில பூரா அள்ளி அள்ளி கொடுத்து பசி என்று வந்தவர்களுக்கெல்லாம் பசியை போக்கின ஒரு மகான் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான். அதே மாதிரி பெண்கள் சாதாரண ஆள் கிடையாது. பெண்கள் இல்லை என்றால் சிலிண்டர் ஏது? ஏழு தீபாவளி தான் முடிஞ்சு, யாரா வெடி ஓட்டுவேன்? வெடி எதுக்கு போடுறீங்க? யாருக்கு போட சொன்னா? வெடி அங்கே போடக்கூடாது, இங்கன்னு போடுங்களே. பிடிச்சி எரியட்டும், காலாத்துல காசு வாங்கிட்டு போறேன். வெடி என்பது சாத்திரத்துக்கு போடணும், மூத்திரம் தெறிக்கிற அளவுக்கு போடக்கூடாது.